எடப்பாடியாரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உடைஞ்சிட்டா நம்ம ஈஸியா ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடச்சுக்கிட்டு போறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டே நினைச்சு கூட பார்க்க முடியாது அதெல்லாம் கற்பனை கெட்டாதது புரட்சி தமிழர் எடப்பாடியருக்கு எதிராகவோ இல்ல கட்சிக்கு எதிராகவோ எங்கேயுமே பயன்படுத்தல இருந்து இந்த குரல் உருவாகுதுனே தெரியல இது திட்டமிட்டு பரப்பப்படுகிற ஒரு பொய்ச்செய்தி அவங்க சந்திச்சு இருப்பாங்க அதை சந்திச்சு இருக்கும்போது பேசலாம் அப்படி பேசுவதே வந்து கட்சியை வந்து உடைக்க போறாங்க கட்சியை பிளவுபடுத்த போறாங்க கட்சிக்கு துரோகம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அபத்தமான ஒரு செய்தியை வந்து சொல்லுவது என்பது சரியானதா கிடையாது நம்ம கவனிக்கணும் வெளியில யாரோ புறம்போக்கா போறப்போக்குல பேசுற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ஒரு செய்தியா மாற்ற முடியாது விஜயகாந்திக்கே கூட என்ன என்ன மாதிரியான நிலைமைன்னு பார்த்து பார்த்துருப்பீங்க நீங்க நீங்க பெரிய பலமா வந்தார் நம்மளோட கூட்டணியில் இருக்கிறவர்கள் பலமா இருந்தார் நம்மோட கூட்டணி விட்டு போன பிறகு அவருடைய அரசியல் வாழ்க்கை சந்திச்சு போயிடுச்சு விமானம் எப்படியாவது ஒழிக்கணும் அதுக்கு விஜயலட்சுமியை பயன்படுத்திக்கிட்டு பூதாகரமா கொண்டு போறாங்க ஏற்கனவே வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு எங்களுடைய கதல் அப்பா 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 அப்பான்னு கத்துதுங்களே கதருதுங்களே இந்த பாலியல் குற்றவாளிகள் கிட்ட இருந்து மாட்டிக்கிட்டு அதெல்லாம் அதிமுகவுல வந்து ஒரு பிணவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி பரிமாறப்படுகிறது இது செங்கோட்டையன் அவர்கள் வந்து புறக்கணிக்கிறாரு எழப்படுகிறாரு இந்த மா இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குது உங்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம் ஆஹ் இன்னைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சூழல்கள்ல இருக்கக்கூடிய செய்தியை மனதில் வைத்து இந்த கேள்வியை கேட்குறீங்க அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிறேன் அனைத்து இந்தியா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் எந்த விதமான பிளவுமே கிடையாது மிக தெளிவாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த கழகத்தை கட்டுக்கோப்போட கொண்டு சென்று நிதர்சனம் வெளியில இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிரிகள் குறிப்பாக திமுக போன்ற கட்சிகள்லாம் எப்படியாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு புகழ்வு ஏற்பட்டாதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பயணித்து இருக்காங்க ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக மக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சிதான் வரப்போகுங்கிறத வந்து மக்கள் போகிற இடத்தான் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அதனுடைய பொம்மை முதல்வருக்கு இந்த விடிய அரசுக்கு எதிராக மக்கள் ஒவ்வொரு நாளும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க பல்வேறு விதமான சிக்கல்களை இன்னைக்கு முதல் அவர்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்காரு குறிப்பா என்னன்னா கஞ்சா கள்ளச்சாராயம் கட்ட பஞ்சாயத்து பாலியல் வன்முறைகள் இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு அரசியல் ரீதியான பல்வேறு விதமான சிக்கல்கள் இப்படி எல்லாமே நடக்கிறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா எடப்பாடியாரும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உடைஞ்சிட்டா நாம ஈஸியா ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க அதுக்கு குறிப்பா வந்து செங்கோட்டையல் அவருடைய பெயரை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க ஆனால் இப்போ செங்கோட்டையர் மிக நீண்ட மூத்த அரசியல்வாதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிர தொண்டர் புரட்சி தம் புரட்சி தலைவருடைய வழி வந்தவர் அவரோடு சேர்ந்து பயணித்தவர் இப்படி இருக்கக்கூடிய அவர் வந்து எந்த காலத்திலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடச்சுக்கிட்டு போறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டை நினைச்சு கூட பார்க்க முடியாது அதெல்லாம் கற்பனை கெட்டாதது அவருக்கு ஒரு நாளும் அப்படிப்பட்ட சிந்தனை கிடையாது எல்லாருமே ஏதோ ஒரு ஒரு வார்த்தை பேசணும் அதை புரிச்சுக்கிறாங்க அவர் என்ன எந்த வார்த்தையுமே எங்கேயுமே தவறா புரட்சி தமிழர் எடப்பாடியருக்கு எதிராகவோ இல்ல கட்சிக்கு எதிராகவோ எங்கேயுமே பயன்படுத்தல எங்கிருந்து இந்த குரல் உருவாகுதுலே தெரியல இது திட்டமிட்டு பரப்பப்பட வேற ஒரு செய்தி ஏன்னா இன்னைக்கு முறையிலும் கூட செங்கோரையன் அவர்கள் எந்த எந்த பொதுக்கூட்டங்களில் பேசினாலும் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மலரும் அப்படிங்கிறத தெளிவா சொல் இருக்காரு புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி மலரும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு அதனால எங்கேயுமே வந்து நம்முடைய கட்சி பிளவுவோ அதுக்கான வாய்ப்புகளோ கிடையாது ஒருவேளை ஓபிஎஸ்ஓ அல்லது வந்து டிடிவி திரகரனோ அல்லது சசிகலாவோ இவங்கலாம் ஆஹ் இது பண்ணாலும் கூட அவர்களால் எந்த விதமான பலனுமே இந்த கட்சி கிடையாது சசிகலாவால எந்த விதமான பலனும் இந்த கட்சிக்கு வரப்போறது டிடிவி அவர் ஒரு தனி கட்சி நடத்துகிறார் அதனால அதனாலே நமக்கு பிரச்சனை கிடையாது ஓ பி எஸ் எந்த விதமான அதிகாரமும் இன்னைக்கு இல்லை எதுவுமே இல்லை அவரோட கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே நீ கிட்டத்தட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள வந்துட்டாங்க அதனால எல்லாருமே தனிமரமா நிக்கிறாங்க அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை எந்த ஒரு சூழலையும் இங்க பிறகுபட்டு இருக்கிறோங்கிற கருத்தே கிடையாது இது ஒரு விட்டு பரப்பப்படுகிற ஒரு பொய் செய்தி அதிமுகவில இருந்து எந்த திளவுகள நீங்க குறிப்பிட்டாலும் கூட இந்த அத்திக்கட அவிநாசி திட்டத்தினுடைய பாராட்டு விழாவில் எடப்பாடி அவர்களுக்கு நடந்த இந்த பாராட்டு வேலை அவர் செங்கோட்டையன் அவர்கள் பங்கேற்றது திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுடைய எதிர்ப்பு இந்த மாதிரி திளவுகள் கொள்ளப்படுது அதே நேரத்தில் பக்கம் பாத்தீங்கன்னா எஸ் பி வேலுமணியும் அண்ணாமலையும் ஒரு தொடர்ந்து இருக்காங்க தொடர்நிலையில்தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரிய கருத்துக்களும் வருகிறது இது கட்சியை தேர்தல் காலங்களில் கொண்டு போய் உடைப்பதற்கான அஸ்திரம் பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு அதாவது அத்திக்கடவு அவினாசி திட்டம் வந்து ஒரு பாராட்டு கூட்டத்தை நடத்துறாங்க விவசாயிகள் ஏன்னா அவர் தான் வந்து பாதுகாப்பு கூட்ட மண்டலமாக அறிவிச்சார் விவசாயிகளுக்காக அதனால அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து அந்த அத்திக்கடவு கூட்டு கூட்டுக்குடியில் திட்டத்தையும் புரட்சி தமிழர் எடப்பாடியருடைய ஆட்சி காலத்துல அது செயல்படுத்தப்பட்டது அது கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் கடப்புல போட்டுட்டாங்க கடைசி நேரத்துல எலெக்ஷனுக்காக வந்து இவர் கையில வச்சிருக்கார் ஆனா அதை துவக்கியது உருவாக்கியது அதுக்காக பண்டை ஒதுக்குறது எல்லா செலவு பண்ணதுமே வந்து புரட்சி தமிழ் எடப்பாடியார் அப்போ அந்த விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க எடப்பாடியார் அவர்கள் அவரை பாராட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த ஒரு பாராட்டு கூட்டத்தை நடத்துறாங்க அந்த பாராட்டு கூட்டத்துல புரட்சி தலைவருடைய படமும் புரட்சி அம்மா புரட்சி தலைவர் அம்மாவுடைய படமும் இல்ல அப்படின்னு ஒரு வருத்தத்தினுடைய செய்தியை அவர் சொல்லுகிறார் அது நடத்துறது வந்து ஒரு விவசாய சங்கம் அவங்க வந்து ஒரு நடத்தும் போது அது நம்ம கவனிச்சிருக்கலாம் அதை கவனிக்காம விட்டு இருக்கிறது கூட தவறாக கூட எடுத்துக்கலாம் ஆனா அதுதான் ஒரு பிரச்சனை கிடையாது அந்த ஒற்றை வெளியில படம் போடவில்லை என்பதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு இந்த மாதிரியான பிரச்சனைகளை கிளப்புறார் அப்படின்னு சொல்லி வந்து ஒரு மனத்தனமான செய்தி அவரு அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார் அந்த படம் போட்டுருக்கலாமே அப்படிங்கிற அளவுதான் அதனால கட்சிக்குள்ள என்ன குழப்பமும் கிடையாது அதே மாதிரி நீங்க சொல்றீங்க அண்ணாமணையும் வேணுமணியும் அவர்களும் வந்து ஒன்னா பயணிக்கிறாங்க அப்படின்றாங்க அப்படிதான் ஒண்ணுமே கிடையாது அரசியல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நம்ம யாரோடும் பேசுவோம் அதுக்கு நமக்கு உரிமை இருக்குது ஒரு கட்சியினுடைய தலைவர்களை பார்க்கும்போது அது முறையா அவங்களுக்கான மரியாதையை நம்ம கொடுப்பாங்க அவங்க சந்திச்சு இருப்பாங்க அதை சந்திச்சு இருக்கும்போது பேசலாம் அப்படி பேசுவதே வந்து கட்சியை வந்து உடைக்க போறாங்க கட்சியை பிளவுபடுத்த போறாங்க கட்சிக்கு துரோகம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அபத்தமான ஒரு செய்தியை வந்து சொல்லுவது என்பது சரியாகதான் கிடையாது இந்த கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் புரட்சித் தலைவருடைய புகழப்படத்தையும் ஆஹ் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படமும் புறக்கணிக்கப்படுகிறது கட்சி நிகழ்ச்சிகள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாக இருக்கிறது தானே வந்து செல்வி ஜெயலலிதாவுக்கு நிகராக எடப்பாடியாக நினைத்துக் கொள்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது அப்படிலாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவங்கதான் நிகராக தமிழ்நாட்டுல அதே கிடையாது அந்த அளவுக்கு தான் அது வந்து நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியருக்கு கண்டிப்பா நன்றாகவே தெரியும் ஏன்னா புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி புரட்சி தலைவருடைய பொற்கால ஆட்சியை தான் நாம நடத்துறோம் அப்படி இருக்கும் போது அவங்களெல்லாம் மறைச்சிட்டு நான் வந்து சூப்பர் ஹீரோவா மாறிடுவேன் அப்படின்லாம் எல்லாம் எதுவுமே கிடையாது அவர் புரட்சி தலைவர் மீது மிகுந்த மரியாதையோடும் புரட்சி தலைவி அம்மா மீது மிகுந்த பாசத்தோடும் அவர் இன்னைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்காரு எந்த எங்க பாருங்க கட்சியுடைய தலைமை அலுவலகத்தை யாருடைய சிலைகள் இருக்குது புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சிலை புரட்சி தலைவி அம்மாவுடைய சிலை இருக்கு ஒவ்வொரு நாளும் அதை தான் நம்ம அலுவலகத்துக்குள்ளேயே போறாரு என்னைக்கு அவர் அலுவலகம் வருகிறாரோ அன்றைக்கு அம்மாவுக்கு மாலை அணிவித்துட்டு தான் உள்ளே போகாது அப்படி வந்து ஒரு மிகுந்த பாசத்தோட பக்தியோட இருக்கிறவரை போயிட்டு அவர் வந்து புறக்கணிக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியாது அப்படி புறக்கணித்துட்டு ஒரு அரசியலும் செய்து விட முடியாது ஏன்னா நம்ம கவனிக்கணும் வெளியில யாரோ புறம்போக்கா போறப்போக்குல பேசுற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ஒரு செய்தியா மாற்ற முடியாது அதனால புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியை அம்மாவையும் யாரும் மறந்துட்டு அதிமுக நடத்த முடியும்னு சொன்னா அது வந்து அபத்தமானது அதனால அப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் இல்லை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய தலைவர் மிகுந்த மரியாதையோடும் பக்தியோடும் பாசத்தோடும் இருக்கார் அதுதான் தொடர்ந்து நடக்குது இன்றைக்கு இல்ல என்றைக்கும் இதுதான் நிரந்தரம் அது வந்து மாற்றவே முடியாது யாராலையும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் உதய அவர்கள் அதிமுகவினோடு கூட்டணி அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில இப்ப அவர் கூட்டணி எதுவும் இல்லாம தான் சேவை சந்திக்கப்படுறார் அப்படின்னு அவருடைய ஊதிய வகுப்பாளர் பிரசர்த்திகள் வெளியிட்டிருக்கிறார் ஒரு செய்தியை இதை வந்து நீங்க எப்படி இருக்குமா பலவீனமாக இருக்குமா இந்த ஐம்பத்தி ஐந்து ஆண்டு கால அரசியல்ல முப்பத்தி ஐந்து ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கு விஜய் வந்து அரசியலுக்கு வருகிறார் வரட்டும் சந்தோஷம் வாழ்த்துறோம் நம்மோடு கூட்டணி வச்சு அவருக்கு பலம் அவரும் கால் ஊன்றி நிற்பார் இல்லைன்னா எத்தனையோ அரசியல் சினிமா நடிகிறது வந்தாங்க இல்லையா அது மாதிரி காணாம போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் விஜயகாந்துக்கே கூட என்ன என்ன மாதிரியான பார்த்து பார்த்துருப்பீங்க நீங்க இப்படியே பலமா வந்தார் நம்மளும் கூட்டணியில் இருக்கிற ஒரு பலமா இருந்தார் நம்ம ஒரு கூட்டணி விட்டு போன பிறகு அவருடைய அரசியல் வாழ்க்கை சந்திச்சு போச்சு அவ்வளவுதான் நடிகர்களுடைய கதைகளை நம்மளால சொல்ல முடியும் சரத்குமார்ல இருந்து டி ராஜேந்தர்ல இருந்து பாக்கியராஜ்ல இருந்து இன்னொரு எவ்வளவு பேர் இருக்காங்க சிவாஜில இருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க அதுல இவர் கொஞ்சம் தனித்து தான் ஆட்டங்கள் ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து மறுத்து விட முடியாது ஆனால் அது வந்து ஓட்டாக மாறுமா அப்படின்னு பார்த்தா பெரிய கஷ்டம் அப்படி ஓட்டாக மாறக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் கூட அது ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு செல்லுமா அப்படின்னு பார்த்தா அது அவரோட பெரிய கஷ்டம் அதனால அவர் வந்து உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் விட அவர் வந்து கூட்டணி வைத்தா அவருக்கு லாபம் இல்லைன்னா உங்க அரசியலில் காணாம போப்பற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அழிக்கவே முடியாது அது வந்து கருணாநிதியா இருக்கட்டும் ஸ்டாலினா இருக்கட்டும் அவங்களுக்கு இது மாதிரி யாராவது ஒரு தாத்தாவோ இல்ல இன்னொரு தாத்தாவோ பிறந்தாவும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை அடிக்கவே முடியாது ஏன்னா அது வந்து ஆலமரம் மாதிரி துறைகளை பரப்பி வேறு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம் தான் அந்த இயக்கத்தை யாருமே அழிச்சிட முடியாது அதனால அவர் வந்தா நமக்கு லாபம் பரவலை என்றும் எடுத்து கவலை கிடையாது ஆண்டு ஐம்பத்தி ஐந்து ஆண்டுகளாம் அரசியல் அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சி வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதற்கான தேவை எதுவும் இல்லையே ஏன்னா சீமான் வந்து தனித்த அவர் எதிர்த்து போட்டிடும்பொழுது ஒரு பாரம்பரியமான எதிர்கட்சி சொல்லக்கூடிய நீங்க அதை தவிர்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல சீமான் வந்து எப்படின்னா அவர் எல்லாத்துலயும் நிற்பார் அவருக்கு வந்து ஜெயிக்கிறது நோக்கம் கிடையாது நான் ஒருத்தர் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்காக நடத்தக்கூடிய அரசியல் அது நமக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகம் இடைத்தேர்தல்கள் எப்பேற்பட்ட அயோக்கிய தரத்தை பண்ணோம் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நம்ம வந்து போன ரவுண்டு நின்னோம் என்ன விளங்குறோம் ஒவ்வொருத்த பட்டி தொட்டி எல்லாம் வச்சு ஆட்கள் அடைச்சாங்க நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க காசு கொடுத்து ஓட்டு போடுறத கூட நடந்திருக்கலாம் ஒரு கூட்டத்தையே கூப்பிட்டு ஒரு பட்டிக்குள்ள அடைச்சு அது காசை கொடுத்து அதுக்கு மூணு வேலை சாப்பாடை போட்டு நைட்டு வீட்டுக்கு அனுப்புற ஒரு அரசியல் அவ்வளவு வந்து இந்திய தேர்தல் தரத்துல எங்கேயுமே கிடையாது எந்த மாநிலங்களிலும் கிடையாது அப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியலை அரங்கேற்றுகிறது அப்போ அப்படிப்பட்ட சூழல்ல திரும்பவும் அதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது அப்ப எப்படிப்பட்ட சூழல் இருக்குன்னு பாத்துங்க போன ரவுண்ட் வந்து காங்கிரஸ் நிக்கிறான் காங்கிரஸ் நிற்கும் போதே இந்த ஆட்டம் அப்ப இந்த ரவுண்ட் வந்து காங்கிரஸ் தவிர்த்து விட்டு அவர்களை ஏமாற்ற திரும்ப புடுங்கிக்கிட்டு பிடுங்கிட்ட பிறகு இவங்க நிக்கிறாங்க அப்ப இவங்களுடைய ஆட்டம் எவ்வளவு மோசமானதா இருக்குன்னு பாருங்க அதனால வந்து நாம வந்து நீட்டா இந்த தேர்தல் எந்த அரசியல் அதிகாரத்தையும் மாற்ற போறது கிடையாது இந்த இடைத்தேர்தல எந்த அரசியல் அதிகாரத்தையும் மாற்றப்போக கிடையாது ஏன்னா ஏற்கனவே ஒரு தேர்தல் நடந்து ஒருத்தர் ஜெயிச்சு அவர் இறந்து அவருக்கு ஒரு இடைத்தேர்தல் நடந்து அவரு இறந்து அதுக்கப்புறம் ஒரு இடைத்தேர்தல் இப்படி ஒரு மோசமான சிக்கலான அந்த இடம் அது அதனால அந்த தேர்தலை புறக்கணிக்கிறது ஒரு பெரிய விஷயமும் கிடையாது அது ஒரு பிழையும் கிடையாது தமிழ்நாட்டு அரசியல்கள் இடைத்தேர்தல்கள்ல பல நேரங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகமே நிக்காமல் இன்னும் இருக்கு நம்ம நிக்கிறது ஒன்றும் பெரிய தவறு கிடையாது அது ஒரு பெரிய அரசியல் பிழையும் கிடையாது சீமான் மீது அவர்கள் அவர்கள் மீதான இந்த நடிகை இதுலேஷ்மீடைய இந்த பாலியல் குற்றச்சாட்டு அதை தொடர்ந்து இப்ப நடைபெறக்கூடிய அழுத்தங்கள் காவல்துறையினுடைய நடவடிக்கைகள் இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்த நீங்க அதாவது சீமான் ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு ஒரு ஒரு அரசியல் தலைவர் தமிழ் தேசியத்தின் மீது ஒரு பற்று குண்டவர் திராவிடத்துக்கு எதிரான சிந்தனை போக்குகளை இன்னைக்கு விதைச்சிட்டு இருக்காரு அவருடைய அரசியலுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் பார்த்தா எப்போதுமே முன்னுக்கு பின் உரையாக இருக்கும் அவர் வந்து நேற்றைக்கு ஒன்று பேசுவார் நாளைக்கு ஒன்று பேசுவார் அடுத்த நாள் ஒண்ணு பேசுவார் அது வந்து அரசியல் ரீதியான விஷயங்கள்ல பல்வேறு சூழலுக்கு ஏற்ப அவருடைய வேறுபாடுகளை மாற்றி கொள்வதற்காக அது இருக்கலாம் அதை நம்ம ஒண்ணு தவிர்க்க முடியாது ஆனா இந்த விஜயலட்சுமிடைய பிரச்சனை என்பது வந்து இன்றைக்கு நேற்றுக்கு அது ஒரு பதினைந்து ஆண்டு கால பிரச்சனை இது நேற்றுக்கு நடந்து ஏதோ பாலியல் குற்றத்தில் அவர் ஈடுபட்ட மாதிரி சொல்லுவதெல்லாம் வந்து ஒரு வெக்கைக்கடான விஷயம் அதை வந்து சீமானை எப்படியாவது ஒழிக்கணும் அதுக்கு விஜயலட்சுமியை பயன்படுத்திக்கிட்டு பூதாகரமா கொண்டு போறாங்க ஏற்கனவே வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு சீமானுக்கு ஆதரவா சப்போர்ட் பண்றதுன்னு நினைக்க வேணாம் நான் ஒரு யதார்த்த நிலவரத்தை சொல்றேன் அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு இவர் இது நெருக்கடியா இருக்குதுங்கிறது இவர் கோர்த்துக்கு போறாரு இந்த அம்மா என்னால கொடுத்த வழக்கை அவங்க வந்து வாபஸ்லாம் வாங்கிக்கிட்டாங்க தொடர்ந்து காவல்துறை இப்படிப்பட்ட நெருக்கடிகளை எனக்கு கொடுத்துட்டு இருக்கு அதனால இந்த வழக்கை வந்து ரத்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்காக போனார் போன போன இந்த சிக்கல்கள் இப்ப நீதிமன்றம் என்ன பண்ணுது சிந்தனை இருக்குதா இல்லையா எதை யோசிக்கிறாங்க எப்படி அரசியல் பாரு பாக்குறாங்க அப்படிங்கிறதே தெரியல பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த அந்த வழக்கு அப்படி எதிரே கொஞ்சமா வந்துட்டு இன்னைக்கு இந்த மாதிரியான இடத்துல வந்து நிக்குது இல்ல பதினைந்து கால வழக்கைகளை தீவிரமா செயல்படுத்த நினைக்கிற தமிழக அரசு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த பாலியல் குற்றச்சாட்டில் யார் அந்த சார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தயங்குறாங்களா ஏன்னா மூணு வயது குழந்தை கற்பழிக்கப்பட்டிருக்கு மேலாடுதுறையில என்ன இடத்துல பள்ளி மாணவியை ஆசிரியர்களை கற்பழி இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் தினசரி ஒரு செய்திகளா பங்களிக்கூடிய சூழல்ல அதுல கவனம் செலுத்தாம சீனாவை நோக்கி மட்டும் இவங்களுடைய பாலியல் இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா நீங்களே நான் பேசக்கூடிய அத்தனையுமே நீங்களே தெளிவா பேசிட்டீங்க இன்னைக்கு தான் தகுந்தான் அதாவது இன்னைக்கு பாலியல் குற்றங்கள் எந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா மூணு வயது குழந்தையை கூட விட அறுபத்தி வயது கிளம்பிய கூட விடல அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு ஆனா இதையெல்லாம் கவனிக்காம எங்க எத்தனை இடங்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பாலியல் குற்றங்கள் கடந்த நூறு நாட்கள்ல மட்டும் இல்ல எண்பதுக்கும் மேற்பட்ட பாலியல் குற்றங்கள் எந்த ஸ்டேட்லயும் கிடையாது அதாவது நம்ம வந்து உத்தரப்பிரதேஷ் வளர்ச்சி இல்லாத மாநிலம் பீகார் வளர்ச்சி இல்லாத மாநிலம் வட மாநிலங்கள்ல வளர்ச்சியே இல்லை அதாவது இன்னைக்கு அவங்க மிக கஷ்டப்படக்கூடிய படிப்பறிவு இல்லாத ஒரு மாநிலம் அந்த மாநிலங்கள்ல கூட இந்த மோசமான குற்றங்கள் நடைபெறவே அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஆட்சியாளர் ஆட்சியாளராக இருக்காரு அவருக்கு ஏதாவது அரசியல் தெரியுதா இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களை வந்து இவ்வளவு சின்ன பண்ணப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாளர் எங்கேயாவது தமிழை இந்தியாவில் இருக்காங்களா ஒருவரையும் செய்யல எல்லாமே வாயத்திறந்தா போய் இந்த லட்சணத்தை அவர் சொல்றார் நான் போகும் இடமெல்லாம என்னை அப்பா என்று அழைக்கிறார்கள் ஐயா எடப்பாடியார் சொன்னார கேட்டுதான் உங்க காதுக்கு பெண்களுடைய கதவு அப்பா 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 அப்பான்னு கத்துதுங்களே கதருதுங்களே இந்த பாலியல் குற்றவாளிகள் கிட்ட இருந்து மாட்டிக்கிட்டு அதெல்லாம் உங்க காதல கேட்கவே இல்லையா எடப்பாடியார் கேட்டாரா இல்லையா எந்த பதிலும் இல்லை உங்களை அப்பான்னு சொல்றதுக்கு யாரு தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கு வாய் கூசும் ஆனா அம்மான்னு சொல்லக்கூடிய ஒரே ஒருத்தர் தான் அது புரட்சி தலைவி அம்மா ஒட்டுமொத்த தமிழகமே அம்மானு வசீகரத்தோட ஆசையோட அர்பணிச்சுக்கிட்டாங்க புரட்சி தாய் அம்மாவை இங்க வந்து உங்களை அப்பானு கூப்பிட முடியாது இன்னைக்கு அப்பானு கதறது தான் என்னை காப்பாத்துப்பா என்னை காப்பாத்துப்பா என் வாழ்த்து போயிடும்பா அப்படின்னு காப்பாத்துறதுதான் அந்த தான் கேக்குமே தவிர மத்தபடி இவரை பாசத்தோடு யாரும் அப்பானும் கூப்பிட மாட்டாங்க எதையும் கூப்பிட மாட்டாங்க இதான் இன்னைக்கு எதார்த்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிமுக தலைமையிலான ஒரு வலுவான கூட்டணி அமையும் எதிர்பார்க்கலாமா கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய கூட்டணியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு வந்து அது வெளிய தெரியாது வெளியே சொல்லவும் முடியாது எந்தெந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மான் திமுதி புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களோடு இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கிறார் பாருங்க பல்வேறு அரசியல் கட்சிகள் பேசிக்கிட்டு இருக்காங்க இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்ல நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி விஜய் அவர்கள் நம்மோடு கூட்டணிக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது இன்னும் ஒரு தேசிய கட்சி மிகப்பெரிய அளவுல பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து போய்கிட்டு இருக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருநூறு தொகுதிகளை வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைப்பதற்கான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அதற்கான அச்சாரங்கள் போடப்பட்டுக் கொண்டிருக்கிறது அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர் பொம்மை முதல்வர் இந்திய அரசுடைய ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட போகிறார்கள் மக்கள் இன்னைக்கு கொதித்து போவதற்காக ஒவ்வொரு இடத்துலையுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்துக் கொண்டிருக்கிறது நாங்கள் புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாளை இங்கே இந்த ஆண்டு முழுக்க நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளும் நாங்க வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை நலத்திட்ட உதவிகள் வழங்கிட்டு இருக்கோம் பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்கோம் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள் ஏன்னா இந்த கட்ட பஞ்சாயத்து கலச்சாராயம் பாலியல் வன்முறை இப்படிப்பட்ட இந்த அரசை எப்படியாவது மக்கள் வந்து தூக்கி எரியணந்து முடிவு பண்ணிட்டாங்க அதற்கான கூட்டணியினுடைய ஆட்களை எல்லாம் நம்ம மிகப்பெரிய அளவுல பலத்தோட உருவாக்கி கொண்டிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய அசூர பலத்தோடு ஆட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைப்போம் அதற்கான கூட்டணி விவகாரங்கள் வகுக்கப்பட்டு வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது

கண்டிப்பாக அனைத்திண்டிய அண்ணா திராவிட முன்னேற்ற கூட்டணி இருக்கு அதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் பேசி முடிச்சு அதற்கான போயிட்டு இருக்கு வெளியில தான் வந்து இப்போதைக்கு அறிவிக்க கூடாதுங்கிற அந்த அடிப்படையில தான் அதெல்லாம் இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கூறல் உருவாவுது அதுதான் எதிர்த்து தவிர மிகப்பெரிய கூட்டணி நீங்க கேட்ட மாதிரி தேசிய கட்சியோடும் ஒரு கூட்டணி இருக்கு அதுல ரெண்ட தேசிய கட்சிங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து விரைவில் உங்களுக்கு வந்து தெரியும் புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் மிக விரைவில் அறிவிப்பார் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்றது நடிகர் விஜய் அவருடைய வாதமாக இருக்குது உன்னோட கூட்டணி வைத்தாருன்னா நீங்க வந்து அவனுக்கு ஆட்சி அதிகாரத்தை பங்கு கொடுப்பீங்களா அவர் வந்தார்னா அவருக்கு பலம் அவ்வளவுதான் ஆட்சி அதிகாரத்தை பொறுத்தவரையும் நாம வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தூடிய நிலைப்பாடு என்பது ஆட்சி அதிகாரத்துல யாரோட பண்ணி கிடையாது அதனால அவங்க வந்து மாற்று கருத்தே கிடையாது நம்ம நம்ம நிலை அவருக்கு லாபம் அவர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக மாற முடியும் அறுபது எம்எல்ஏ இருப்பாங்க அவருக்கு லாபம் அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு அது ஒரு அடித்தளமா மாறும் அப்படி இல்லைன்னா அவர் காணாம போவார் அதனால வந்து நமக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தனித்துதான் ஆட்சி அமைக்கும் அதாவது ஆட்சியில அண்ணா திமுக மட்டும்தான் இருப்பாங்க மற்றபடி எந்த கட்சிக்கும் மந்திரி பதவிகளோ எதுவோ கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாதுன்றதா இரண்டாயிரத்தி பதினொன்னுல ஏற்பட்ட உடனே அம்மையார் அவர்களை தூக்கணி மாதிரி ராமியன் சொன்னார் ஆமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் நம்ம ஊரை கூட்டணி வைத்தா அவர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரானா மிக பிரமாண்டமான திமுகவுக்கு இடமே இல்லாம ஒரு உருவாக்குறோம் அதே மாதிரி இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவுக்கு ஒரு சீட்டு கூட இல்லாம சீட் பண்ண முடியும் எப்போ மலிச்சி எடுத்துக்கலாம் அந்த அளவுக்கு ஒரு பலமிக்க ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அஇஅதிமுக இருக்கோம் அதற்கு இவர் வந்து விஜய் வந்து வந்தார் தான் அவருக்கு எதிர்காலம் அவருடைய அரசியல் பயணம் தொடரும் இதெல்லாம் அந்த அரசியல் பயணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிஞ்சிடும் விஜயகாந்த் அது வந்து அரசியலை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பேசக்கூடிய ஆள் ஆனா விஜய் அவர்கள் வந்து அப்படி கிடையாது அவர் வந்து ஒரு சுப்பர்ஸ்டிகேட்டடா இருந்து இப்போ பாலிடிக்ஸ் குள்ள வந்திருக்காரு கமலஹாசன் தான் அந்த மாதிரி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் போயிடும் அப்புறம் நாளைக்கு கமலஹாசன் போயிட்டு இன்னைக்கு திமுக ஒரு எம்பி சீட்டு கேட்டுக்கிட்டு மாதிரி நாளைக்கு விஜய் போய் யாருக்கிட்டே ஒரு மாநிலங்களவை எம்பி கொடுக்கணும் கேட்க வேண்டிய நிலைமையா உருவாகும் அப்படி எல்லாம் ஆகக்கூடாதுன்னா நம்ம ஓடு கூட்டணி தான் அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்கின்றதான் நம்மளுடைய அரசியல் பார்வை அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டிருப்பது எடப்பாடி அவர்களின் தரப்பிற்கு பலவீனமாக பார்க்க முடியாதா எப்படி சார் அதாவது தேர்தல் ஆணையம் விசாரிக்கிறது கிடையாது கிடையாது கோர்ட் வந்து தெளிவா சொல்லிருச்சு எத்தனை இரண்டு மூன்று இடங்கள்ல இவரெல்லாம் பொதுச் செயலாளர் இவர்தான் கட்சியினுடைய இது அவ்வளவுதான் தேர்தல் ஆணையத்தில் அவங்க சொல்ல வேண்டிய அவங்களுக்கு எந்த விதமான இது அதிகாரமும் கிடையாது ஏன்னா நம்மகிட்ட பொதுக்குழு இருக்குது நம்ம சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க தேர்தல் நீதிமன்றத்துடைய உத்தரவுகள் இருக்கு எல்லாமே தெளிவா இருக்கு அப்படி இருக்கும்போது இதுல தேர்தல் ஆணையத்தில் வந்து வரத்துக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு ரைட்ஸே கிடையாது நீங்களே உங்களுடைய வெப்சைட் அழகா தெளிவா கொடுத்திருக்கீங்க அவங்க பொதுச் செயலாளர் அப்புறம் தான் தேர்தல் ஆணையம் வந்து நம்ம வந்து வழக்கு போயிருக்கிறோம் தேர்தல் ஆணையத்துக்கு இதுல வந்து எந்த அதிகாரமும் கிடையாது இந்த விஷயத்துல வரக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம தெளிவா நீதிமன்றத்தில் எடுத்து வச்சிருக்கிறோம் நன்றி சார் இந்த நேர்காணலுக்கு நேரம் முடிக்கிறதுக்காக நன்றி நன்றி உங்களுக்கும் என்னுடைய